இது கிரவல்.
கிரவல் அடிக்கப்பட்டு வளர்ந்த புல்லும் இல்லாம அப்படி நாசமா போகுது.
நேற்று ஒரு வருஷம் 2 வருஷத்துல உடனே
இல்ல விலை திருப்தி இல்லைன்னா சொல்லுவோம். ஏன்னா பாருங்க எல்லாம் உடைஞ்சு களைஞ்சு அங்கே
மன்னார் மாவட்டத்திலே விளையாட்டிலே மிக முக்கியமான ஒரு விளையாட்டு கழகம் தான் பள்ளிமுனை சென்ட் லூசியஸ் விளையாட்டு கழகம். இந்த விளையாட்டு கழகத்தினுடைய இந்த மைதானம் வந்து இப்போது யூடிஐனுடைய ஆளுகைக்குள் இருக்கிறது. யூடிஐ வந்து இதற்கான நிதியை முதன் முதலாக 2012ஆம் ஆண்டு ஒதுக்கி இருந்தார்கள். அப்படின்னா 2012ஆம் ஆண்டு எவ்வளவு, இவர் ஒரு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், நல்ல ஒரு ஃபுட்பால் பிளேயர். இந்த மன்னார் மாவட்டத்தில் ஒரு பிரபலமான ஒரு வீரர் இவர். நிறைய பேருக்கு இவர் நல்லா தெரியும். இந்த விளையாட்டு கழகத்தினுடைய உப செயலாளராகவும் இருக்கிறார். ஆனா இப்ப 2012ஆம் ஆண்டு எவ்வளவு காசு யூடிஏயால ஒதுக்கப்பட்டது?
7.14 மில்லியன் காசு முதலாவது 2012ஆம் ஆண்டு திட்டமிட்டப்பட்டு 2013ஆம் ஆண்டு ஒதுக்கப்பட்டது. இரண்டாம் கட்ட வேலைக்காக 32.85 மில்லியன் ரூபாய் காசு வந்து 2014ஆம் ஆண்டு ஒதுக்கப்பட்டு அந்த பெவிலியன் தவிர நடந்தது. அதுக்கப்புறம் 2022ஆம் ஆண்டு 56 மில்லியன் ரூபாய் காசு ஒதுக்கப்பட்டு திட்டமிடப்பட்டு அதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டு ஒப்பந்த வேலைகள் எல்லாம் நடைபெறாமல் அந்த வேலை கைவிடப்பட்டது. திரும்பவும் நாங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறோம். எமது விளையாட்டு கழகமானது கிட்டத்தட்ட 75 வருட காலம் கடந்த வரலாற்றை கொண்ட கழகமாக 1950ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பல வீரர்களை எங்களுடைய தேசிய அணிக்கான விளையாடி இருக்கின்றார்கள், வீராங்கனைகள் விளையாடி இருக்கின்றார்கள். உதைப்பந்தாட்டத்தில் சிறப்பாக எங்களுடைய மாவட்டத்துக்கும் சிறப்பாக நிறைய வீரர்கள் மாவட்டத்துக்கான பல பெருமைகளை தேடி கொடுத்திருக்கிறார். அந்த வகையிலே நானும் ஒரு பழைய மாகாண அணிக்காக விளையாடி பல பதக்கங்களை எடுத்துக் கொடுத்த முன்னணி வீரன் என்றபடியினால விளையாட்டு மைதானம் செய்த வேலை செய்திருந்த யூடிஏ பல வேலைகள் குறைபாடுகளும் இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு ஃபுட்பால் பிளேயருக்கு தெரியும், இது ஒரு காட் கிரவுண்ட், அதாவது ஒரு கிரிக்கெட் விளையாடக்கூடிய கிரவுண்ட் உதைப்பந்தாட்டம் விளையாடக்கூடிய கிரவுண்ட் இல்லை. அது சம்பந்தமாகவும் கடந்த 2022ஆம் ஆண்டு நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அந்த டைம்ல சொன்னாலும் அதை மாற்றீடு செய்து தருவதாக. இது சம்பந்தமாக நாங்கள் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக எங்களுடைய மதிப்புக்குரிய அரசாங்க அதிபரை நாங்கள் சந்தித்து எங்களுடைய கருத்துக்களை கூறிய போது அவர் செய்யமெடுத்து உடனடியான அதுக்கான ஆவணம் செய்வதாக அவர் கூறியிருக்கிறார். அவரை நாங்கள் நம்புகிறோம்.
மன்னார் யூசி உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு முழு அளவிலான ஒத்துழைப்பை வழங்கியதா நீங்க கருதுறீங்களா?
போதுமானதா இருந்தால் அது காணாதுன்னு தான் சொல்லுவேன்.
யூசியோட ஒத்துழைப்பு போதுமானதாக நீங்க எதிர்பார்த்த அளவு இல்லை.
எதிர்பார்த்த அளவு அந்த நேரம் கிடைக்கல.
இது இங்க பாருங்க, இது கிரவல். இங்க அடிக்கப்பட்டது வந்து கிரவல். இது புல்லு வளர்ற மண் இல்லை. இதேதான் அந்த கிரவுண்ட் மத்தியிலையும் இது கிரவல். கிரவலை அடிச்சு புல்லு வளருமான்றது ஒரு சந்தேகமான விஷயம்தான்.
முதல் இந்த மண்ணுல நல்லா புல்லுகள் வளர்ந்து, ஆனால் கிரவல் அடிக்கப்பட்டு வளர்ந்த புல்லும் இல்லாம அப்படி நாசமா போகுது.
இதெல்லாம் இத்து போயிட்டேன்னு இங்கே இதெல்லாம் இப்ப கலந்து கொள்ற கட்டத்துல இருக்கேன்.
பூர்த்தியாக முன்னுக்கே இதுல இந்த ஸ்டேடியம் இந்த வேலை முடிகிறதுக்கு முன்னுக்கே இதுல தன்மை இல்லாம போயிடும்.
பெரிய ஒரு நிதியில வந்து செய்யப்பட்ட ஒரு ஃபெவிலியன், ஒரு பார்வையாளர் அரங்கு. இதுல பாருங்க, இந்த பூச்சி வேலை இதை எடுங்க, இங்கே இப்படி எடுங்க, இதுல இருந்து எடுத்துட்டு வாங்களேன். இங்கே இதை பாருங்க, இந்த பூச்சை பாருங்க. இது என்னென்ன, இது கலண்டு விழுந்ததா இல்ல என்னது? இது திரும்ப பூசி இருக்கு. இப்ப நீங்க பூசினது கண்ட பாட்டுல உடைஞ்சுது. கொஞ்ச நாள் எவ்வளவு நாள்ல போட்டு எவ்வளவு நாள்ல உடைஞ்சது?
ஒரு வருஷம் 2 வருஷத்துல உடைஞ்சு.
உடைஞ்சிருக்கு. இப்ப இதெல்லாம் இத்து விழுந்துட்டுது. இத்து பகுதி பகுதியா கலந்து அப்படியே விழுற கட்டத்துக்கு வந்து கொண்டு இருக்குது. இந்த சுற்று கம்பிகள் எல்லாம் இந்த நிலைமையெல்லாம் இருக்கு. இங்க கையை வச்சா அப்படியே கையில வருது. என்ன
எங்களுக்கு அது திருப்தி இல்லை, இல்லை வேலை திருப்தி இல்லைன்னா சொல்லுவோம். ஏன்னா பாருங்க, எல்லாம் உடைஞ்சு களைஞ்சி அங்கே அப்புறம் கிடக்குது. ஒரு எங்களுக்கு நல்ல மாதிரி செய்து தரையிலன்னா சொல்லுவோம். திருப்தியா எங்கள்ட்ட மனசுக்கு ஏற்ற மாதிரியோ அது நீண்ட கால வருடங்கள் நிலைத்திருக்கின்ற ரீதியிலேயோ அவங்க செய்து தரையில்லை. ஏதோ அவங்க வந்தாங்க செய்தாங்க போனாங்க மாதிரி தான் எங்களுக்கு விளங்குது.
இருக்கிறது. மன்னார் மாவட்டத்தில் விளையாட்டுத்துறை என்பது அண்மை காலங்கள்ல மிகவும் ஒரு அழிந்து வருகின்ற நிலையில் இருக்கிறது என்பதுதான் வெளிப்படையா நாங்க சொல்லக்கூடிய உண்மை. ஆகவே இந்த விளையாட்டுத்துறையை இப்படியான மைதானங்களை புனரமைப்பதனூடாக, இந்த மைதானங்களை செய்வதனூடாக மன்னாரினுடைய இறந்து போகின்ற விளையாட்டை நாங்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கலாம் என்பதுதான் எல்லோருடைய மனவேதனையான நிலவரமாக இருக்கிறது.